சுனில் அம்பேக்கர் கிட்ட சமீபத்தில் ஒரு பேட்டி. அவங்க கேள்வி கேட்குறவங்க ஆர்எஸ்எஸ் பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றார், ஜனங்க ஷாக்காவுக்கு வருவாங்க, அப்புறமேலு ஆர்எஸ்எஸ் சர்க்கிள்குள்ளே வருவாங்க. அவங்களுக்கு காலப்போக்கில் இந்த தேசத்தை பற்றி, நம்மளுடைய மூதாதையர் பற்றி, இன்றைய காலகட்டம் பற்றி தெரிய வரும். அப்புறம் அவங்க வாலண்டியர் பண்ணி இணைந்து செயல்படுவாங்க. அப்போ அந்த இடத்துக்கு முன்னாடி அவர் ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு முக்கியம் தோன்ற விஷயம் சொன்னார். ஒரு ஒழுங்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி வந்து ரெகுலரா அவங்க வர வர they will develop good discipline அப்படின்றார். I think this is basically what is lacking in other setups. அப்புறம் அவர் அஃப்கோர்ஸ் டீம் ஒர்க் பத்தி பேசுறாரு, சர்வீஸ் டு சொசைட்டி பேசுறாரு. அதுவும் எனக்கு வந்து டீம் ஒர்க் is available. நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட் வேர்ல்டுல, மற்ற அரசியல் கட்சிகள்ல, எல்லா இடங்கள்லையுமே வந்து டீம் ஒர்க் இருக்கும். ஆனா service to society is not that very easy. அது நீங்க கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் சங்கத்தை பத்தி அவர் சொல்லும்போது சொல்றார், நெட்வொர்க் ஆஃப் நெட்வொர்க்ஸ் அப்படின்னு சொல்றார். ஷாக்கா லோக்கல் நெட்வொர்க் அப்படின்றார். இப்போ இந்த மாதிரி நிறைய லோக்கல் நெட்வொர்க்ஸ் சேர்ந்த உடனே அது சங்கமாகுது, கம்பைன் பண்ணி. And it is purely a voluntary organisation அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவங்க கேட்குறாங்க, அதுவும் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த வாலண்டரி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது. ஏன்னாக்கா இது வந்து எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நான் நினைச்சேன். கோல் இருக்கணுமே சார் உங்களுக்கு, அது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறது, it is the word national, அதுதான் கேரக்டர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ த நேஷன்ஸ் க்ளோரி, தேசத்தோடைய உன்னதம். அப்போ இதை உயர்த்தணும் அப்படின்னாக்கா தேசத்தையே உயர்த்தணும், தேசத்துடைய குளோரிய உயர்த்தணும் அப்படின்னாக்கா என்ன வழி? வாலண்டியரிசம் தான். இப்போ working together, that is what Sangha means. சங்கானாலே ஒற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு மூணு நல்ல விஷயம் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து தி ஒழுங்கு அப்படிங்கிற விஷயம், அதாவது டிசிப்ளின். ரெண்டாவது இணைந்து செயல்படுவது, அது ஒற்றுமையாக செயல்படுவது. தேசிய அளவில் ஒற்றுமையாக நாம ஒரு ஆர்கனைசேஷன்ல சேர்ந்து வேலை பார்க்குறோம். ஸோ இது வந்து மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம். எதுக்காக செயல்படுறோம்னாக்கா தேசத்துடைய உன்னதத்தை உயர்த்துறதுக்கு. நன்றி.